அந்தணர்களுக்கு எந்த தீங்கும் அவங்களுக்கு எந்த கஷ்டம் வரக்கூடாது. இந்து மக்கள் கட்சியுடைய நோக்கம், சத்திரியர்களுடைய நோக்கம், இந்துக்களுடைய நோக்கம் அதுவாக இருக்க வேண்டும். இந்து மக்கள் கட்சியினுடைய தலைமைய கடமை 3. பசு பாதுகாப்பு, பெண்களுடைய அந்த பாதுகாப்பு, இதுக்கெல்லாம் இந்த நாட்டில் நிறையா அமைப்புகள் உண்டு. ஆனா வேடிக்கை என்னன்னு கேட்டா, உலகத்திலேயே எல்லாரும் சொல்லிட்டாங்க, மிகப்பெரிய ஒரு இன அழிவுக்கு ஆன ஒரு இனம் எதுன்னு கேட்டீங்கன்னா யூதர்கள். அவன் எங்க போனாலும் அடி வாங்குவான். அந்த யூத மதம் இருக்குது பாத்தீங்களா, அந்த யூத மதம் தான் மற்ற பிற அதுக்கு அப்புறம் வந்த பிற மதங்கள், கிறிஸ்தவம் இருந்தாலும் சரி, அவன் முஸ்லீமா இருந்தாலும் சரி, யூத மதத்திலிருந்து வந்தவன் தான். ஜீசஸா இருந்தாலும் சரி, முகமது இருந்தாலும் சரி. ஆனா அவனுக்குன்னு இருக்கிறதுக்கு ஒரு நாடு இல்லை, ஒரு இடம் இல்லை, எல்லாம் அந்த இடத்த பிடிச்சி துரத்தி விட்டான். ஆனா அவனுடைய அந்த மனோ வலிமையும் அவனுடைய அந்த உறுதியும், உலகத்துல எந்த மூலைக்கு போனாலும் அவன் அந்த யூதர்கள் எல்லாம் ஒண்ணு சேரும் போது என்ன சொல்லுவான் தெரியுமா? நாங்க அடுத்து வந்து இஸ்ரேல்ல சந்திப்போம்னு சொல்லுவான். அவன் அப்படி பேசி சொல்லி பழகி எல்லா ஊர்களிலும் போய் மீண்டும் இஸ்ரேலுங்கிற ஒரு நாட்டை உருவாக்கினான். அந்த நாட்டை உருவாக்கிங்க. இப்போ அந்த இஸ்ரேலை காப்பாத்திக்கிறதுக்காக அவன் படுற பாடு இருக்குது பாத்தீங்களா, கொஞ்சம் நஞ்சமல்ல. அந்த சுத்தி இருக்கிற அத்தனைய முஸ்லிம் கண்ட்ரி அவன் அடிக்கிறான். ஆனா இவன் இங்க சேவ் சிரியாங்கிறான். என்ன சொல்றான்? சேவ் சிரியா, சேவ் இஜிப்டுங்கிறான். ஆனால் இப்போ தமிழ்நாட்டில் இந்த 67 வருஷமா இப்ப சேவ் பண்ண வேண்டிய விஷயத்துக்கு தெருவுக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறா சேவ் பிராமின்ஸுங்கிற. அந்த நிலைமை இஸ்ரேலியர்களுக்கு என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் இந்த பிராமணர்களுக்கு. கேட்டா வரலாறு, இந்த திராவிடம் வளர்ந்தது யாரை திட்டி வளர்ந்ததுன்னா இந்த 2% 3% இருக்கிற இந்த பிராமணர்களை திட்டிதே இந்த வரலாறு. என்னடா வரலாறுன்னு கேட்டேன். இவங்க எல்லாம் அப்படிதான், யாரு இந்த பிராமணர்கள் எல்லாம்? அதுக்கு அவன் என்ன சொல்றான், கைபர் கலையன் என்ன அந்த கைபர் கணைவாயிலிருந்து குதிரை ஓட்டிக்கிட்டு வந்தாங்கிறான். நான் தலைவர்கிட்ட கேட்டேன், ஏங்க பல வருஷமா குதிரை ஓட்டிட்டு வந்துருப்பாங்க, இடையில என்னதே சாப்பிட்டான், பூரா பிராமணன் சைவமா இருக்கிறான், இல்ல அவன் உடல் வாகையாச்சும் குதிரை ஓட்டின மாதிரி இருந்துச்சா? சம்பந்தமே சம்பந்தம் இல்லாம சொல்றானே, எங்களை குதிரை ஓட்டி இருக்கிறேன்னு சொன்னாங்க கூட பரவாயில்ல.
நாங்கெல்லாம் குதிரை ஏறுவோம், போறோம் வர்றோம். இந்த பிராமணர்கள் எங்கிருந்தோ குதிரை ஓடிக்கிட்டு வந்தான்னு சொல்ற எப்ப ஏற்படுற ஒரு கட்டுக்கதை. சரி, இவ்வளவு தூரத்துலேருந்து வந்தான், பூரா சைவம் சாப்பிட்டு வந்தானா இல்ல வேட்டையாடி சாப்பிட்டு வந்தானா இவன்? ஒரு லாஜிக் வேண்டாமா? ஒரு அறிவுபூர்ணமான சிந்தனை வேண்டாமா? இந்த மண்ணின் மைந்தர்கள், இந்த மக்கள், இந்த தமிழுக்கு, இந்த தமிழ் மண்ணுக்கு சொந்தக்காரர்கள். அதனாலதான் அவனுக்கு பிடிக்கல. சொன்னார் எஸ் ராஜான்னு, இந்த மாசம் எனக்கு அதெல்லாம் தெரியல. இந்த மார்கழி மாசம், நான் அந்த மார்கழி மாசத்துல அந்த பாட்டு கேட்டுட்டு இருக்கிறேன். என்ன பாட்டு? பாசுரங்கள். எனக்கு அந்த பாசுரங்கள் அழகான பாசுரங்கள், அற்புதமான பாசுரங்கள். அந்த தமிழ் இருக்குது, அந்த இனிமையான தமிழ், அந்த காதுல கேட்கறதுக்கு அவ்வளவு நல்லா இருக்குது. நிறைய வைணவர்கள் வந்திருக்கிறீங்க. இந்த தமிழ் தானுங்க அவனுக்கு பிடிக்கிறது இல்ல. உங்களை பிடிக்கிறது இல்லைங்கிறது வேற. இந்த தமிழ் இந்த மார்கழி மாசத்துல நீங்க பாடுறீங்க பாத்தீங்களா, இந்த தமிழின் விரோதிகள் தான் உங்களை எதிர்க்கிறான். எந்த இந்த மார்கழி மாசத்துல பாடக்கூடிய அந்த ஆண்டாளினுடைய அந்த பாசுரங்கள் இருக்குதுல்ல, அது இவனுக்கு பிடிக்கிறது இல்ல. ஆதிசைவ அந்தணர்கள் இருக்கிறாங்க, அவங்க பாடக்கூடிய, அவங்க வழிபாடக்கூடிய அந்த சிவபெருமானுடைய அந்த தேவாரம், திருவாசகம், அந்த தமிழினுடைய விரோதி இவன். பொதுவா சொல்லிட்டாங்க வரலாறு. இந்த கால்டுவெல் பாதிரிங்கிறவன் ஒருத்தன் வந்தான், அவன் எப்படி எல்லாம் இந்த வரலாறு எழுதுறான். அந்த வரலாறு எழுதும் போதும் சொல்லும் போதும் அவன் என்ன நினைக்கிறான்னா, இந்த இந்து மதத்தினுடைய ஆணி வேறு எங்க இருக்குதுன்னு கேட்டா, இந்த சமூகம் அதை படிக்கிறது, அதை படிச்ச அன்றாடும் பாராயணம் பண்றா, இவனை நாங்க அந்நியப்படுத்திட்டா இந்து மதத்தை உடனே ஒழிச்சிடலாம்னு நினைக்கிறான். சரி, அந்த கால்டுவெல் பாதிரியாருடைய அந்த வம்சாவளி தான் இவனுங்கெல்லாம். யார் இந்த திராவிட இயக்கத்துக்காரனுங்கெல்லாம். சரி, நீ அந்த காலத்துல பிராமணன் திட்டிட்ட, இவன் என்ன சொல்றான், பிராமணன் திட்டுறதாக நினைச்சுக்கிட்டு எங்களுடைய, அதாவது நான் கடாவெட்டி சாமி கும்பிடுறதும் சேர்த்து சொல்றான். கேட்டா என்னங்கிறான், நான் உங்களை திட்டல பிராமணனை திட்டுறேங்கிறான். இந்து மதத்தை பெரும்பான்மையான இந்துக்களை திட்டுறதுக்கு பிராமணன் ஒரு ஆயுதமா பயன்படுத்துறான் இவன். நல்லா சூக்ஷ்மம் புரிஞ்சுக்கோணும். வெறும் இவனுக்கு பிராமணனை திட்டுறது மட்டுமல்ல, இந்த தீகாக்காரர் இருக்கிறான் பாத்தீங்களா, நேரடியா வேறவனை பேச மாட்டான். நாங்க எந்த பிராமணனும் திட்டல, நாங்க எந்த இந்துக்களையும் திட்டல. இந்த முந்தானத்து நீங்க சென்னையில நடந்த அந்த போராட்டத்துக்கு அப்புறம் அவன் பேசுனது நீங்க யாரும் காக்கல. அதாவது இந்து மக்கள் கட்சி நடத்த அந்த போராட்டம் சென்னையில் நடந்ததுக்கு அப்புறம் அவன் தீகாக்காரன் நடத்துறான் போராட்டம். எனக்கு தெரிஞ்சு ஜாதி சொல்லி பேசுனது எங்க தலைவரை அதிகமா. நான் 10, 16 வருஷம் 17 வருஷமா தலைவர் கூட சுற்றுப்பயணம் பண்ற, எந்த பிராமணனும் தலைவரை பார்த்து ஜாதி சொல்லி சொன்னது சம்பத். இந்த சூத்திரங்கிற வார்த்தை அதிகமா பயன்படுத்திருக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா தீகாக்காரன் மட்டும்தான். இந்த தீகாக்காரன் எதுக்கு இதெல்லாம் சொல்றான், எதுக்கு இதெல்லாம் செய்யறான்?
இவன் எங்களுடைய வழிபாட்டை, எங்களுடைய இந்து மதத்தை நாங்கள் பெரும்பான்மையாக முருகன் கோயிலுக்கு போறதும் சிவபெருமானை கும்பிடுறதும் பாத யாத்திரையா போகிறதும் நாங்கள் காளியை வழிபடுறதும் இழிவுபடுத்துறதுக்கு அவன் என்ன சொல்றான்னா, நான் பிராமணனை திட்டினேன்றான். ஏன்னா நம்மளை டைலூட் பண்றான். நம்மளை டைலூட் பண்ணி நம்மளை பயன்படுத்தி இந்து மதத்தை மொத்தமா இழிவுபடுத்துறான், தனித்தனியா இழிவுபடுத்துறான், தனித்தனி இனக்குழுக்களை இழிவுபடுத்துறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்து மக்கள் கட்சி சென்னையில மாபெரும் கூட்டம், அடுத்து திருச்சியில, மூன்றாவது கோவையில, இன்றும் தொடர்ச்சியா இந்த கூட்டங்கள் நடக்கும். சும்மா ஏதோ வந்தோம் கூடணும் போனோம் அப்படி அல்ல. இந்து மக்கள் கட்சியினுடைய இந்த நோக்கம் என்ன தெரியுமா? அந்த நோக்கத்தை நான் சொல்றேன். இந்து மக்கள் கட்சியினுடைய இந்த நோக்கம், பிராமணர்கள் ஆயுதம் ஏந்த வேண்டும். ஆயுதம் தண்ணி ஏதோ அர்ஜுன் சம்பத் எல்லாம் நம்ம கையில ஆயுதம் கொடுக்கிறாரு அல்ல. இந்த ஜனநாயக நாட்டில் ஆயுதம் எதுன்னு தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? எது தெரியுமா ஆயுதம்? எது ஆயுதம்? ஓட்டுங்கிற ஆயுதம். பிராமணர்கள் ஓட்டுங்கிற ஆயுதம். நீங்க போடக்கூட அந்த கூட்டம், நீங்க சேரக்கூடிய அந்த கூட்டம் 4%. ஏங்க எத்தனை சதவீதம் இருப்பாங்க கிறிஸ்தவர்கள்? எத்தனை பேர் இருப்பான்? முஸ்லிம்ஸ் எத்தனை சதவீதம் இருப்பான்? போறான்ல கிறிஸ்துமஸ் கேட்டு வைக்கிறதுக்கு, போறான்ல நோம்பு கஞ்சி குடிக்கிறதுக்கு. ஏங்க உங்ககிட்ட ஓட்டு கேட்க வர மாட்டேங்கிறான்? ஏன் வர மாட்டேங்கிறான்? 4% ஓட்டை நீங்கள் ஆயுதமாக பயன்படுத்தினால் எந்த அரசாங்கம் வந்தாலும் நீங்க சொல்றதை கேட்பான். அதை நீங்க யாரா இருக்கட்டும், இந்து மக்கள் கட்சியா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அதிமுக காரனா இருக்கட்டும், உங்கள் ஓட்டு வேண்டும் என்றால் பிராமண சமுதாயத்தை இழிவுபடுத்துறத முத நிறுத்து. என்ன தைரியம் இருந்தா முத நாள் அன்னைக்கே கூட்டம் போடுற, சாயங்காலம் 4 மணிக்கு இவன் கூட்டம் போடுறான் தீக்காக்காரன். அதே மேடையில கூட்டம் போடுறான், அதே மேடையில திரும்பி திட்டுறான், அதே மேடையில அர்ஜுன் சம்பத்தை சூத்திரன்னு பேசுறான். என்ன காரணம்? இவங்க எல்லாம் கூட்டம் கூடுவாங்க, போயிருவாங்க. இந்த சங்கத்திலையும் பல சங்கம் இருக்கிற மாதிரி இருக்கிறான். உடனே கூப்பிட்டு முதலமைச்சர் இன்னொரு ஐயர் சங்க பிராமண சங்கத்தை கூப்பிட்டு அவங்க கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு, டைலூட் பண்ண பாக்குறாரு. அன்புக்குரிய சகோதரர்களே, கூட்டம் எவ்வளவு நடந்தாலும் சரி, ஆனால் உங்களுடைய ஆயுதம் மட்டும் மறந்துடாதீங்க, ஓட்டுங்கிற ஆயுதம். அந்த ஆயுதத்தை 2026 எப்படி பயன்படுத்தணுங்கிற நீங்க இந்த கூட்டங்கள்ல நீங்க காமிக்க வேண்டும். மிக பெரும் மாநாடு நடத்துவோம். அந்த மாநாட்டில் லட்சக்கணக்கான ஆள் சேர வேண்டும்.
லட்சக்கணக்கான பிராமண சமுதாயம் சேர வேண்டும். அதுல சொல்லணும், எங்கள் ஓட்டு வேண்டுமென்றால் இந்த கோரிக்கை வா, எவனா இருந்தாலும் சரி. இன்னி எல்லாம் வந்து அப்படி தனித்தனியா உங்களை பிரிச்சு இந்த ஓட்டை சிதறடிக்க முடியாது என்று சொல்லி உறுதி கொள்ள வேண்டும் அன்புக்குரிய சகோதரர்களே.